குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் திருமதி ஜோதி, ஜோதிட ஆலோசகர், சரஸ்வதி ஜோதிட நிலையம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா புத்தாண்டு பலன்கள், தமிழ் புத்தாண்டு பலன்கள். இப்ப சித்திரை வருட பிறப்பு வரப்போகுது இல்லையா? இது வந்து எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்குமா, இந்த சைக்கிள்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல குட் கர்மா ஓப்பன் ஆகுமா, வாழ்க்கையில வந்து நம்ம மென்மேலும் உயர முடியுமா, அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் இருக்கு இல்லையா? அந்த பலன்களை வந்து இந்த புத்தாண்டுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம டேரோ கார்ட்ஸ் வழியா பார்க்க போறோம். டேரோ கார்ட்ஸ் அப்படின்னா என்னன்னாக்கா, இந்த மாதிரி சித்திர அட்டைகள். இந்த சித்திர அட்டைகள்ல ஒவ்வொரு கார்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கும். இந்த அட்டைகள்ல இந்த இருக்கிற இந்த படத்துக்கு ஒரு மீனிங், இதுல இருக்கிற கலருக்கு ஒரு மீனிங், இதுல வரக்கூடிய குறியீடுகள் சிம்பிள்ஸ் இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு அர்த்தம். இந்த மாதிரி கார்ட்ஸ் காம்பினேஷன் ஆகும்போது காம்பினேஷன் கிரக சேர்க்கை மாதிரி அதற்கு ஒரு அர்த்தம். அந்த மாதிரி நம்ம வந்து இதை வந்து கணிக்க முடியும். இந்த டேரோ கார்ட்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னா எழுபத்தெட்டு அட்டைகள் கொண்ட ஒரு டெக்கு. இந்த எழுபத்தெட்டுல வந்து ஐம்பத்தி ஆறு வந்து மைனர் ஆர்கானா, இருபத்தி ரெண்டு கார்ட்ஸ் மேஜர் ஆர்கானா. அந்த இருபத்தி ரெண்டு கார்ட்ஸும் எப்படி இயங்கும்னா நம்ம லைஃப் டைம்ல உள்ள நீண்ட கால விஷயங்கள், அதாவது நம்ம தசாபுத்தி மாதிரி நம்மளோட லைஃப் பர்பஸ், நம்மளோட ஸ்டடீஸு, கெரியர், இந்த மாதிரி விஷயங்களை சொல்லும். மைனர் ஆர்கானா கார்ட்ஸ் ஐம்பத்தாறு கார்ட்ஸ் எப்படி இருக்கும்னா கோச்சார பலன்கள் மாதிரி, இன்றைய ராசி பலன் மாதிரி, டெய்லி நம்ம என்ன செய்யணும், என்ன பண்ணணும், இன்னைக்கு இது நடக்குமா நடக்காதா, அந்த மாதிரி பிரசன்னங்கள் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து பலனளிக்கும். நம்ம டேரோ கார்ட்ஸோட கனெக்ட் பண்றது எப்படின்னா எனர்ஜி பேஸ்டு தான். நீங்க உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு ஆர்கேஞ்சல்ஸ், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், யாராவது நம்மளோட இறந்து போன ஆத்மாக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கள நம்ம வேண்டிக்கிட்டு நமக்கு அதற்கான பதில், நம்ம ஒரு கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு இதற்கான பதில் எனக்கு டேரோ கார்டு மூலமா கிடைக்கணும் அப்படின்னு கேட்கும்போது அப்படியே ரெசனேட் ஆகும் உங்களுக்கு. இதை வந்து நாங்க வந்து ஒரு எனர்ஜி பேஸ்டு ரீடிங் பண்ற சைக்கிக் மீடியம் தான். நாங்க யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்களோ அதை இந்த கார்ட்ஸ் வழியா நாங்க எடுத்து ரீட் பண்ணி அந்த மெசேஜை உங்களுக்கு கன்வே பண்ணுவோம். இதுதான் எங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த டேரோ கார்ட்ஸ். டேரோ கார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம இதில் கனெக்ட் ஆகிட்டோம் அப்படின்னா கூட இருந்து ஒருத்தரை எப்படி கைட் பண்ணுவாங்களோ அந்த அளவுக்கு பொறுப்பா நமக்கு ஆன்சர்ஸ் கிடைக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு ஆன்சரும் ஒவ்வொரு கேள்விக்கும் நம்ம கேட்க கேட்க பதில் வந்து டான் டான்னு கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு அதோட கனெக்ட் ஆகிறோமோ, இது எப்படி நம்ம கனெக்ட் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்தா மெடிடேஷன் வழியா நல்லா மெடிடேஷன் பண்ணி நம்மளை வந்து ஒரு அது என்ன சொல்றது, ஒருமுகப்படுத்தி மனதை ஒருமுகப்படுத்தி தியானிச்சு நம்ம வந்து கார்ட்ஸ் எடுக்கும்போது, இல்லை நீங்க கார்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா தியானம் பண்ணிட்டு ஒரு நல்ல ப்ரேயர் ஒண்ணு வச்சுட்டு நீங்க பார்க்கும்போது கார்ட்ஸ் நீங்க கேட்கிற கேள்விகளுக்கு அப்படியே பதில் சொல்ல பதில் சொல்லும். இதே மாதிரிதான் ஏஞ்சல் கார்ட்ஸும் உங்களோட லாஸ்ட் சோல்ஸ் இவங்களும் இந்த மாதிரி கைட் பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து நமக்கு யூனிவர்ஸ் என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. இப்ப நம்ம வந்து ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் டு மீனம் பன்னிரெண்டு ராசிக்கும் பொது பலனா பார்க்க போறோம். கும்பராசி நேயர்களுக்கு தமிழ் புத்தாண்டு என்ன பலன்கள் கொடுக்க போறாங்க, என்ன மெசேஜ் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். டேரோ வழியா என்ன மெசேஜ் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். Stay connected. நல்ல டீப் பிரெத் எடுத்துட்டு உங்க குலதெய்வம், இஷ்ட தெய்வம், உங்களுக்கு லாஸ்ட் சோல்ஸ், லவ்ட் ஒன், உங்க குருமார்கள் எல்லாரையும் ப்ரேயர் பண்ணிட்டு கும்பராசி நேயர்கள் எனர்ஜி கனெக்ட் பண்ணிக்கோங்க. என்ன செய்தி இந்த பிரபஞ்சம் இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Stay connected. என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கார்ட்ஸ் ரொம்ப ஸ்லிப்பரியா இருக்கு. எஸ், தன்னாலே வந்து விழுகுது. The card nine of cups. Nine அப்படிங்கிறதே வந்து ஒரு கம்ப்ளீஷன் தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒரு கம்ப்ளீஷன் உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற போகுது. கும்பராசி நேயர்கள் என்னெல்லாம் நினைச்சிருக்கீங்களோ அது எல்லாமே நிறைவேற போகுது. உங்களுக்கே வந்து தெரியும் இத்தனையும் நிறைவேறும் அப்படிங்கிறது தெரியும். அந்த மாதிரியான கார்டு வருது. ஓகேவா? அடுத்து வேற என்ன செய்திகள் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்கூடா நீங்க பார்க்க போறீங்க. உங்க ஆசைகள் நிறைவேறது அத்தனையும் கண்கூடா கும்பராசி நேயர்கள் பார்க்க போறீங்க. இதை தாண்டி பிரபஞ்சம் என்ன உங்களுக்கு செய்தி சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Yes, star, the star card. Star gazing பண்ணுங்க நீங்க. அதாவது வானத்துல நட்சத்திரத்தை பார்த்து மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுங்க. அதன் மூலமா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும். அத்தனை ஆசைகளையும் நீங்க வானத்துல இருக்கிற நட்சத்திரத்துக்கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா நிறைவேறும் அப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஆன்மீக வழிபாடு, இது வரைக்கும் மெடிடேஷன்ஸ் எல்லாம் பண்ணி ப்ராக்டிஸ்ல இருந்திருப்பீங்க. இப்ப அதை ஆஃப் லேட்டா நீங்க விட்டுருக்கீங்களா, அதை பண்ணாம இருக்கீங்களா, மெடிடேஷன்ஸ் பண்ணாம இருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்க நோட் டவுன் பண்ணுங்க. Yes, okay. அதாவது கும்பராசி நேயர்கள் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தேவையற்ற சுமைகளை சுமந்துகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கான சுமைகளை தாண்டி மத்தவங்களுக்கான சுமைகளையும் தேவையில்லாம நீங்க சுமந்துகிட்டு இருக்கீங்க. அது உங்க பிரச்சனை இல்ல. ஊர்ல உள்ள பிரச்சனையெல்லாம் எடுத்து தலையில போட்டுக்கிட்டு இது ஏன் பிரச்சனை ஏன் பிரச்சனை அப்படின்னு நினைச்சு நீங்க செயல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அந்த செயல்பாடுகள் எல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க. உங்களுக்கு அதை வந்து நான் வந்து உடனே சுயநலமா இருங்கன்னு சொல்றேங்கிறது கிடையாது. யாருக்கோ பிரச்சனைங்கும் போது அது உங்களுக்கு அங்க உங்களுடைய பிரசன்ஸே அங்க தேவையில்லாம இருக்கலாம். பட் அவங்களுக்கும் நீங்க போய் பண்ணிக்கிட்டு இருக்கணுங்கிறது இல்ல, அங்க உங்களை மதிக்கிறது இல்ல. ஆனா அந்த சுமைகளையும் நீங்க சுமந்துக்கிட்டு உங்க மனசாலையும் உடலாலையும் நீங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது என் கா கார்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு ரெசனேட் ஆகுது. கும்பராசி நேயர்களுக்கு அப்படி யாருக்கும் இருக்கு அப்படின்னாக்கா தயவு செய்து அந்த விஷயங்கள்ல இருந்து ஒமிட் பண்ணி வெளியில வாங்க. உங்களுக்கு உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் இருக்கும், உங்க ஃபேமிலி இருக்கும், அதை தாண்டி உங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்க ரிலேஷன்ஸ் இருப்பாங்க, அதை தாண்டி ஒரு சொசைட்டி இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு க்ளோஸ்டு சொசைட்டி இருக்கும் இல்லையா? முதல்ல அதுக்கு சர்வீஸ் பண்ணுங்க. எங்கேயோ நடக்கிற பிரச்சனைக்கு நீங்க இங்க இருந்து தீர்வு சொல்றேன் அப்படின்னு வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்காதீங்க. இது ரீடிங் ரூடா தான் இருக்கும், பட் அதான் மெசேஜ் உங்களுக்கு பிரபஞ்சம் கூறக்கூடிய மெசேஜ் அதுதான். அதாவது தேவையில்லாத விஷயத்த பேசி எனர்ஜி வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காம உனக்கான செயல்களை பாரு, இந்த தமிழ் புத்தாண்டுல இருந்து உனக்கான விஷயங்களை பாரு அப்படிங்கறதுதான் சொல்றாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் கிடைக்கிறது தான், கிடைக்கும், கிடைச்சிக்கிட்டு இருக்கு, இனிமேலும் கிடைக்கும் அப்படிங்கிற சொல்றாங்க. குரு வழிபாடு பண்ண சொல்றாங்க. கண்டிப்பா இது வரைக்கும் குரு வழிபாடு எடுக்கல, ஏதோ ஒரு இஷ்ட தெய்வம் அந்த மாதிரி விஷயங்கள் நான் பண்ணல அப்படின்னா அதற்கு ஒரு ஆஃபரிங்ஸ் வச்சுக்கோங்க. இப்ப வியாழக்கிழமைனா நான் சாய்பாபாவுக்கு விரதம் இருப்பேன், ராகவேந்திரருக்கு விரதம் இருப்பேன். விரதம் மீன்ஸ் நீங்க அப்படியே உங்களை பட்னி போட்டு, சாய்பாபாவும் சொல்றதுல எந்த கடவுளும் உங்க உடலை வருத்தி எனக்கு நீ சேவை செய்யின்னு எந்த கடவுளும் சொல்லல. ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு ஒரு காலையில ஒரு வேளை சாப்பிட மாட்டேன், அந்த மாதிரி சின்ன சின்ன வேண்டுதல்களை செய்யுங்க. அது உங்க உடலுக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. ஒருத்தருக்கு நம்ம ஒண்ணு செஞ்சோம் அப்படிங்கும் போதே ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். இந்த கடவுள்கிட்ட இன்னைக்கு நான் வேண்டி இந்த விஷயத்த செஞ்சிருக்கேன், அந்த கடவுள் கண்டிப்பா எனக்கு நல்ல பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற அந்த தாட் ப்ராசஸே உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனை கொடுக்கும் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன். குரு வழிபாடு ஏதோ ஒண்ணு எடுத்துக்கோங்க, அது சொல்றாங்க. ஆன்மீக ரீதியா நீங்க மெடிடேஷன்ஸ் எல்லாம் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா அதை பண்ணுங்க. ஃபுல்லி யூனிவர்ஸ் கிட்டயோ கடவுள்கிட்டயோ சரண்டர் ஆகுங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான குட் பாத் எல்லாமே ஓப்பன் ஆகும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கிற மாதிரி, யாராவது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர் அந்த மாதிரி யாராவது வந்து நான் உங்களுக்கு இந்த இதை பண்ணி கொடுக்குறேன், இவ்வளவு பணம் இன்வெஸ்ட் பண்றேன், என்னையும் உங்க தொழில்ல கூட்டு சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னாக்கா அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை ஆராய்ஞ்சு பார்த்துட்டு நீங்க அந்த கூட்டு தொழில் பண்ணலாம். அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நல்லாவே இருக்கு. அதே மாதிரி கும்பராசி நேயர்கள் கூட்டு தொழில் பண்ணணுங்கும் போது கண்டிப்பா உங்க ஜாதகத்தையும் ஒரு தடவை ஹரோஸ்கோப்பையும் அனலைஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா நீங்க இது ஆல்ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, கூட்டு தொழில தான் இருக்கீங்க அப்படின்னாக்கா இன்னொருத்தர் யாராவது வராங்க, ஒரு ஜாயிண்ட் வெஞ்சருக்கு வராங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அதன் மூலமா உங்களுக்கு வந்து நல்ல நற்பலன்கள் ஓப்பன் ஆகும் அப்படிங்கிற சொல்றாங்க. எப்படி நம்ம நைன் ஆஃப் கப்ஸ் வந்து எப்படி உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், நயன்கிறதே ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட், உங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒரு நிறைவான வாழ்க்கை, இந்த புத்தாண்டுல இருந்து ஒரு நிறைவான வாழ்க்கை இருக்கு. ஸ்டார் கேசிங் பண்ணுங்க. அதாவது இரவு நேரங்கள்ல அமைதியா போய் வானத்தை பார்த்து ஸ்டார்ஸை பார்த்து கைடன்ஸ் கேளுங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து கைடன்ஸ் கேட்கும் போது கண்டிப்பா அது கிடைக்கும் அப்படிங்கிறத யூனிவர்ஸ் சொல்றாங்க. உங்களுக்கு ஏஞ்சலிக் மெசேஜ் என்ன வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். நல்லா ஸ்டே கனெக்டட், நல்லா டீப் பிரெத் எடுத்து உங்க குலதெய்வம் இஷ்ட தெய்வம் எல்லாரையும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க. ஏஞ்சல் உங்களுக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்.
கும்பராசி நேயர்களுக்கு ஏஞ்சல் கூறக்கூடிய மெசேஜ் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இந்த தமிழ் புத்தாண்டுல நீங்க ஏஞ்சல் கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன மெசேஜ் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரெண்டு கார்டா வருது, எடுத்துப்போம். Get more information, no need to worry. கவலைப்படாதீங்க. நீங்க வந்து அடுத்தவங்க சுமையெல்லாம் சுமக்கிறீங்க அப்படின்னு நான் சொன்னேன் அப்படிங்கிறனால கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கான ஓப்பனிங்ஸ் இருக்கு. அதே மாதிரி கெட் மோர் இன்ஃபர்மேஷன், பார்ட்னர்ஷிப் வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது நிறைய தகவல்களை சேகரிங்க. நீங்க பண்ற வேலைகளாகட்டும், நீங்க இப்ப ஏற்கனவே ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் அதற்கான தகவல்களை சேகரிச்சுட்டு நீங்க அந்த வேலைகளை செய்யுங்க அப்படிங்கிறத மெசேஜ் கொடுக்குறாங்க. எனக்கு இன்னொரு மெசேஜ் எடுக்கணும்னு தோணுது கும்பராசிக்கு, எனக்கு இன்க்ளூட் ஆகுது. So please stay connected. ஏதாவது கேள்விகள் மனசுல இருக்கா, எதுவும் பெண்டிங்ஸ் இருக்கா, இல்லைனாக்கா இந்த அளவுக்கு எனக்கு கனெக்ட் ஆகாது. ஏதாவது கேள்வி கேட்கணும் அப்படின்னு நீங்க மனசுல இருக்கீங்கன்னா அந்த கேள்வியை கேட்டுக்கோங்க. ஏஞ்சல்ஸ் என்ன மெசேஜ் சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு ஏஞ்சல் சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன? Okay, forgiveness. யாரையாவது மன்னிக்கணுமா? நீங்க ஏதாவது உங்களுக்கு யாரோ கெடுதல் பண்ணிட்டாங்க, அவங்களாலதான் நான் இப்ப இந்த நிலைமையில இருக்கேன், இந்த தீங்கு வந்து செஞ்சுட்டாங்க, அதனால என் வாழ்க்கையில நான் முன்னேறவே முடியல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து நீங்க அவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிச்சிங்கனாலே இது உங்களுடைய ஆத்ம திருப்திக்காக தான். நீங்க அவங்கள மன்னிச்சிங்கன்னா உங்க மனசும் உங்க உடலும் வந்து அமைதி அடையும். அமைதி அடையும் போது கண்டிப்பா உங்களால மேற்கொண்டு உழைக்க முடியும். நீங்க அந்த நைன் ஆஃப் கப்ஸ் அப்படிங்கிறது ஒரு கம்ப்ளீஷன் சொல்லியிருக்கோம் இல்லையா? உங்களோட அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா உங்க வாழ்க்கையில உங்களுக்கு தீங்கு இழைச்சவங்களை நீங்க மன்னிக்கணும். மன்னிச்சிங்க அப்படின்னா உங்களோட கண்டிப்பா உங்களுக்கு எல்லா வித நற்பலன்களும் கிடைக்கும். இது ஒரு பொதுவான வாசிப்பு தான். பர்சனல் ரீடிங்ஸ் வேணும், இல்ல ஜாதக ரீதியா ஆலோசனை வேணும் அப்படின்னாலும் ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.